ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் தோனி அதிரடி முடிவு, csk நிர்வாகம் வெளியிட்ட அறிவிப்பு, ரசிகர்கள் குஷி. தோனி cricket இலிருந்து ஒட்டுமொத்தமாக ஓய்வு பெற்று விட்டதாக பலரும் கூறி வரும் நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் நிர்வாகம் அது குறித்து தோனி தங்களிடம் என்ன கூறினார் என விளக்கம் அளித்துள்ளது. இதை அடுத்து தோனி ரசிகர்கள் உற்சாகத்தில் உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஒருநாள் போட்டி உலக கோப்பையுடன் சர்வதேச cricket இலிருந்து தோனி ஓய்வு பெற்றார். அதன் பின் ஐபிஎல் தொடரில் மட்டுமே அவர் விளையாடி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐபிஎல் தொடரில் பங்கேற்ற Dhoni Chennai Super Kings play off சுற்றுடன் வெளியேறியதால் ஏமாற்றத்தில் இருந்தார். சென்னை சேப்பாக்கத்தில் தான் தனது கடைசி போட்டி நடைபெற வேண்டும் என்ற முடிவில் அவர் இருந்ததாக கூறப்படுகிறது. எனினும் நாற்பத்தி இரண்டு வயதாகிவிட்ட நிலையில் அவர் இந்த ஆண்டுடன் ஓய்வு பெற்று விடுவார் என கூறப்பட்டது. ஓய்வு குறித்து தோனி சார்பாக எந்த தகவலும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் அது குறித்து சென்னை சூப்பர் கிங்ஸ் கூறியதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சிஎஸ்கேவில் யாரிடமும் தோனி தான் ஓய்வு பெறுவதாக கூறவில்லை. அவர் அணி நிர்வாகத்திடம் இன்னும் இரண்டு மாதங்கள் காத்திருங்கள், அதன் பின்பு நான் இறுதி முடிவை கூறுகிறேன் என்று மட்டும் சொல்லியிருக்கிறார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தகவல் csk ரசிகர்களை குஷியில் ஆழ்த்தியுள்ளது. ஆனால் ஏன் இரண்டு மாதங்கள் காத்திருக்குமாறு கூறினார் என்பதன் பின்னணி குறித்தும் மற்றொரு தகவல் கிடைத்துள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளாக ஐபிஎல் தொடரில் இம்பாக்ட் வீரர் என்ற விதி உள்ளது. பதினோரு வீரர்களை தாண்டி பன்னெண்டாவதாக ஒரு வீரரை பேட்டிங் அல்லது பவுலிங்கின் போது மாற்று வீரராக எப்போது வேண்டுமானாலும் களமிறக்கலாம். இந்த இம்பாக்ட் வீரர் விதியை கைவிட வேண்டும் என rohitsharma மற்றும் viratkohli போன்ற மூத்த வீரர்கள் BCCI இடம் முறையிட்டுள்ளனர். BCCI அதை நீக்குவது குறித்து விவாதித்து வருகிறது. இன்னும் சில மாதங்களில் அது குறித்து BCCI தனது இறுதி முடிவை அறிவிக்கும். ஒருவேளை இம்பாக்ட் வீரர் முறை தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும் பட்சத்தில் தோனி அடுத்த ஆண்டு தொடரில் இம்பாக்ட் வீரராக இடம்பெறுவார் என கூறப்படுகிறது. அதாவது விக்கெட் கீப்பிங் செய்யாமல் பேட்டிங்கின் போது கடைசி ஓவர்களில் பேட்டிங் செய்யும் சூழ்நிலை ஏற்பட்டால் அப்போது மட்டும் அவர் வந்து பேட்டிங் செய்வார் என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணியில் விரிசல் எழுந்துவதாக கூறப்பட்டு வந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் மெகா ஏலத்திற்கு முன் மூன்று முக்கிய மும்பை இந்தியன்ஸ் வீரர்கள் அந்த அணியிலிருந்து விலக இருப்பதாகவும் அந்த மூவரையும் தக்க வைக்க அணியின் உரிமையாளரான அம்பானி குடும்பத்தினர் முயன்று இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் மெகா ஏலத்துக்கு முன் நாலு வீரர்களை மட்டுமே ஒரு அணிக்கு தக்க வைக்க முடியும். அந்த வகையில் பார்த்தால் மும்பை இந்தியன்ஸ் அணியில் நான்கு முக்கிய வீரர்களாக இருப்பவர்கள் rohitsharma, Bumrah, Suryakumar Yadav மற்றும் ஹர்திக் பாண்டியா. இந்த நால்வரில் கேப்டன் பதவியை இழந்ததால் rohitsharma அணியை விட்டு விலக உள்ளதாக கூறப்படுகிறது. மும்பை இந்தியன்ஸ் அணி அவரை தக்க வைக்க விரும்பினால் அவர் வேறு அணிக்கு செல்வதில் ஆர்வமாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அடுத்து பூம்ரா இந்த அணியில் முக்கியமான பந்து வீச்சாளர் ஆவார். அவருக்கு அளிக்கப்படும் சம்பளம் பன்னெண்டு கோடி மட்டுமே. உலகின் முன்னணி வேகப்பந்து வீச்சாளராக இருக்கும் அவருக்கு அளிக்கப்படும் அந்த சம்பளம் என்பது மிக மிக குறைவுதான். மேலும் ரோஹித் சர்மாவுக்கு அடுத்த மும்பை இந்தியன்ஸ் கேப்டனாக பூம்ரா நியமிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்டு வந்த நிலையில் ஹர்திக் பாண்டியாவுக்கு கேப்டன் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.